அனைவருக்கும் வணக்கம். சிம்மராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியான சூரியன், சந்திரன் மற்றும் சுக்கிரன் ஆகிய மூன்று கிரகநிலைகள் உச்சத்தில். எனவே பத்து நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் சிம்ம ராசிக்கு அடுத்த ஏழு நாட்கள் நல்ல செய்தி நிச்சயமாக கிடைக்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்று ஆராய்ந்து பார்க்கும்போது ராசியின் அதிபதியான சூரியன் ஒன்பதாம் இடத்தில் குருவுடன் இணைந்து உச்சம் பெறுகிறாருங்க. பதினான்காம் தேதி முதல் ராசியின் அதிபதி அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகி ஒன்பதில் உச்சம் பெறுவது, அதிலும் அவரது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய குருவுடன் இணைவது இரட்டிப்பு நன்மையும் அதிர்ஷ்டமும் யோகத்தையும் கொடுக்கக்கூடிய அற்புதமான தருணமாக பார்க்கப்படுகிறது. இது மட்டுமல்லாது பதினொன்றாம் தேதியிலிருந்து பதிமூன்றாம் தேதி வரை சந்திரன் கர்மஸ்தானமாகிய பத்தில் உச்சம் பெற்று வளர்பிறை சந்திரனாக சஞ்சரிக்கிறார். மேலும் சுக்கிரன் அஷ்டமஸ்தானம் என்றாலும் எட்டில் உச்சம் பெற்றிருக்கிறாருங்க. இப்படி மூன்று கிரகநிலைகளின் உச்சம் என்பது பல நல்ல செய்திகளை நிச்சயமாக சிம்மராசிக்காரர்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பை உறுதிப்படுத்துகிறது. மற்ற கிரகநிலைகளின் அமைப்பு எப்படி உள்ளது என்று ஆராய்ந்து பார்க்கும்போது சுக்கிரன், சூரியன், சந்திரன் ஆகிய மூன்று கிரகநிலைகள் உச்சத்தில் சஞ்சரிக்கக்கூடிய இந்த வாரத்தில் பத்து முதல் அடுத்த ஏழு நாட்கள் வரை ஏப்ரல் மாதத்தில் நிகழக்கூடிய கிரகங்களின் உச்சம் என்பது பல்வேறு வகையில மாறுதலை ஏற்படுத்துவதோடு மட்டுமல்லாது நிச்சயமாக நல்ல செய்தி உண்டு என்று சொல்லக்கூடிய வகையில் பல மாறுதல்கள் நடைபெற உள்ளன. மூன்று கிரகநிலைகள் உச்சம் பெற்று சஞ்சரிக்கும் இந்த வாரம் என்பது எதிர்பார்த்தபடி நல்ல செய்திகளை இனிமையாக பெறுவதற்கான யோகமும் அதிர்ஷ்டமும் நிறைந்த நேரமாக அமைந்துள்ளது என்பதை தெளிவாக மூன்று கிரகநிலைகள் உச்சம் பெறக்கூடிய இந்த வாரம் உறுதிப்படுத்துகிறது. எனவே ஏப்ரல் பத்து முதல் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது மிகவும் வலிமையாக மீன ராசியில் தனது உச்ச ராசியில் சுக்கிரன் இந்த வாரம் முழுவதுமே உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். சுக்கிரனுடைய உச்சம் என்பது பல்வேறு வகையில எதிர்பார்க்கக்கூடிய நல்ல சூழ்நிலைகளை உருவாக்கி கொடுக்கக்கூடிய சிறந்த அமைப்பாக நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் சுக்கிரன் மிக வலுவாக உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேளையில் பொருளாதார ரீதியான பல சிக்கல்கள் தீரக்கூடிய வகையில் நல்ல பல வாய்ப்புகளும் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய நல்ல செய்தியும் மிகவும் அபரிவிதமாக கிடைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கிறது. பொதுவாகவே அரசியல் மற்றும் கலைத்துறையின் நாயகனாக பார்க்கக்கூடிய சுக்கிரன் உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேலை என்பது எதிர்பார்த்தபடியே மக்கள் மத்தியில் செல்வாக்கும் பெயர் புகழ் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு இந்த இரண்டு துறைகளிலும் மிகவும் பிரகாசமாக உள்ளது என்பதை உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சுக்கிரன் உறுதிப்படுத்துகிறாருங்க. எதிர்பார்க்கக்கூடிய நல்ல செய்தி மிகவும் அற்புதமாக கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. அது மட்டுமல்லாது சந்திரன் இந்த வாரத்தில் மீனம், மேஷம் மற்றும் ரிஷபம், மிதுனம் ஆகிய ராசிகளில் சஞ்சரிக்க போகிறார். மேலும் குறிப்பாக பனிரெண்டாம் தேதியிலிருந்து பதிமூன்றாம் தேதி வரை தனது உச்ச ராசியான ரிஷப ராசியில் சந்திரன் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க. சந்திரனுடைய உச்சம் என்பது எடுத்த காரியங்கள் அனைத்தையும் சிறப்பாக செய்வதற்கான வாய்ப்பை நிச்சயமாக உறுதிப்படுத்துகிறது. மிக விரைவாகவும் துரிதமாகவும் அனைத்து விதமான வெற்றிகளை கொடுக்கக்கூடிய வல்லமை பொருந்தியவராக பார்க்கக்கூடியவர் சந்திரன். அப்படிப்பட்டவர் வளர்பிறை சந்திரனாக உச்சம் பெறுகிறாருங்க. இது மிக பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவே வளர்பிறை சந்திரனின் உச்சம் என்பது வாழ்வில் பல்வகையான நல்ல பல வழிகளையும் சந்தர்ப்பங்கள் உருவாகக்கூடிய ஒரு சாதகம் நிறைந்த அமைப்பாகவும் மாறுகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. அதே போன்று முதலும் முடிவுமாக இருக்கக்கூடிய சூரியன் மிக வலுவாக தனது உச்சராசியான மேசராசியில் ஏப்ரல் பதினான்காம் தேதி முதல் உச்சம் பெற்று சஞ்சரிக்க போகிறார். சூரியன் உச்சம் பெறுவது என்பது அனைத்து விதமான பணிகளிலும் ஆளுமையும் அதிகாரமும் நிறைந்து கிடைப்பதோடு எதிர்பார்க்கக்கூடிய நல்ல செய்தி வெகுவளவில் அலைச்சல் சிரமம் இல்லாமல் கிடைப்பதற்கான யோகம் அற்புதமாக உருவாகி உள்ளது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. இப்படி மூன்று கிரகநிலைகள் உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இந்த வாரத்தில் பல அற்புதமான நன்மைகள் உண்டு. அதிலும் குறிப்பாக சுகாதிபதியாக மனித வாழ்வுல செல்வ செழிப்பை அள்ளி கொடுக்கக்கூடிய சுக்கிரனும், ஆளுமை அதிகாரத்தை நிறைந்து கொடுக்கக்கூடிய சூரியனும், மனோகாரகனாக இருக்கக்கூடிய சந்திரனும் அனைத்தையும் சரியான முறையில கணித்து செயல்படுவதற்கான யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறார். இப்படி மூன்று தனித்திறமை பெற்ற கிரகநிலைகள் உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இந்த வாரம் என்பது நீங்கள் நீண்ட நாட்களாக எதிர்பார்க்கக்கூடிய நல்ல செய்தி மிகவும் அற்புதமாக அனைத்து விதமான பணிகளிலும் கிடைக்கிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன. மற்ற கிரகநிலைகளின் அமைப்பையும் ஆராய்ந்து பார்க்கும்போது முழு சுபகிரகமான குரு தனது நட்பு ராசியாக இருக்கக்கூடிய செவ்வாயின் ஆட்சி வீடான மேசராசியில் வலுவாக சஞ்சரிக்கிறார். மிக விரைவில் குரு ரிஷபராசிக்குள் நுழைய இருக்கிறாருங்க. எனவே இந்த இறுதி நேரத்தில் நல்ல பலன்களை நிச்சயமாக அள்ளி கொடுப்பார். ஏனென்றால் அது நட்பு கிரகத்தின் வீட்டில் சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேளையில் மிக கடைசி காலகட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் தொண்ணூத்தி ஒன்பது சதவீதத்திற்கு மேல் கடந்து விட்டதால் துரிதமாக அனைத்து விதமான பணிகளிலும் நன்மையை நிச்சயமாக அள்ளி கொடுப்பார். பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் உட்பட சிறப்பான முன்னேற்றம் பெறுவதற்கான யோகம் உண்டு. மனக்கவலை தீரக்கூடிய வகையில் நல்ல மாறுதலை மிக வலுவாக ஏற்படுத்தி கொடுப்பார். சனி மிக வலுவாக தனது ஆட்சி வீடாக பார்க்கக்கூடிய கும்பராசியில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க. அவர் ஆட்சி பலம் பெற்றிருப்பது தொழில்துறை வியாபாரத்துறையில் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் கிடைப்பதற்கான யோகம் உண்டு. கும்பராசியில் குடம் குடமாய் நன்மைகளை கொடுக்கக்கூடிய அளவிற்கு வல்லமை பெருந்திய ஒரு ஆற்றல் மிக்க அமைப்பில் சஞ்சரிக்கிறார் சனி. இது நிச்சயமாக வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. முரண்பாடான கிரக சேர்க்கை என்றாலும் கூட அவருடன் செவ்வாய் இணைந்திருப்பதால் சில அதிரடியான மாற்றங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு உண்டு. இருந்தாலும் செவ்வாய் தனது சஞ்சார தூரத்தில் ஐம்பது சதவீதத்திற்கு மேல் கடந்துவிட்டதால் இனி வரக்கூடிய தருணங்கள்ல சனி மற்றும் செவ்வாயின் இணைவால் பெரிய அளவிற்கு சிரமம் இல்லை. நல்ல மாறுதலை சந்திப்பதற்கான யோகம் நிச்சயமாக உருவாகியுள்ளது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு மிக வலுவாக மீன ராசியிலும் மோட்ச கரகரான கேது கன்னி ராசியிலும் சஞ்சரிக்கின்றன. இரு கிரக நிலைகளின் வீரியமும் குறைய ஆரம்பிக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுவதால் இந்த இரண்டு கிரக நிலைகளால் ஏற்பட கூடிய பல சிரமங்கள் நிச்சயமாக வாழ்வில் விட்டு விலகி நல்ல முன்னேற்றம் கிடைப்பதற்கான யோகம் உருவாகி இருக்கக்கூடிய ஒரு சிறப்பான தருணமாக அமைந்துள்ளது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன கிரகநிலைகள். புதன் நீச்சமும் வக்ரமும் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க. எனவே உணர்ச்சி வசப்பட வேண்டாம். எந்த பணியாக இருந்தாலும் சற்று விழிப்புணர்வுடன் செயல்பட வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது என்பதை வித்யாகரகராக இருக்கக்கூடிய புதன் தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். இப்படி நவ கிரகங்களின் அமைப்பும் இந்த வாரத்தில் இருக்க மூன்று கிரகநிலைகள் மிக வலுவாக உச்சம் பெறக்கூடிய இந்த வேலை என்பது நிச்சயமாக எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் அவற்றில் காரிய வெற்றி கிடைக்கும். அது மட்டுமல்லாது குடும்பம், உத்தியோகம், தொழில் சார்ந்த பணிகள் எப்படி அமைகிறது என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு முழு சுபகிரகமான குரு ஒன்பதில் வலுவாக சஞ்சரிக்கக்கூடிய வேளையில் ராசியின் அதிபதியான சூரியனும் அவருடன் இணைந்து ஒன்பதாம் இடத்தை மிக வலுவுள்ளதாக மாற்றுகிறாருங்க. சூரியன் உச்சம் பெறுவது நிச்சயமாக சிம்மராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை அள்ளி கொடுக்கிறது. பாக்கியஸ்தானத்தில் குரு வலுவாக அமர்ந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் சூரியனுடைய உச்சம் காரணமாக எந்த பணியை தொட்டாலும் அவற்றில் பல மடங்கு முன்னேற்றமும் வெற்றி வாய்ப்பும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உருவாகியுள்ளது. குடும்பத்தில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளை சிறப்பாக சந்திப்பதற்கான யோகம் உண்டு. அது மட்டுமல்லாது குருவின் சுப பார்வை ஜென்மராசிக்கு அதீதமாக கிடைப்பது இந்த தருணத்தில் பல்வேறு வகையான காரிய தடைகள் நீங்கி நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்ட யோகம் உருவாகியுள்ளது. எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய புதிய சொத்துக்கள் வாங்குவதற்கான யோகமும் நிறைந்து கிடைக்கிறது. அது மட்டுமல்லாது சுக்கிரன் அஷ்டமத்தில் இருந்தாலும் கூட உச்சம் பெற்று சஞ்சரிப்பதால் கலைத்துறை மற்றும் அரசியல் துறை ரீதியான பணிகளில் பிரம்மாண்டமான வளர்ச்சி நிச்சயமாக கிடைப்பதற்கான யோகம் உண்டு. ராசிக்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சந்திரன் கர்மஸ்தானத்தில் உச்சம் பெறுவதால் கர்மஸ்தானத்தில் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் விலகுகிறது. எனவே தொழில்துறை, வியாபாரத்துறையில் எதிர்பாராத புதிய வாய்ப்புகள் உண்டு. உத்தியோக ரீதியாக நீங்கள் செய்யக்கூடிய சிறு முயற்சியில கூட புதிய வேலை வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக சிம்மராசிக்காரர்களுக்கு அமைகிறது என்பதை சந்திரன் உறுதிப்படுத்துகிறாருங்க. நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு மற்றும் கேதுவின் அமைப்பால் பல்வேறு வகையான சிரமங்கள் நிச்சயமாக விலகும். அஷ்டமஸ்தானத்தில் சுக்கிரன் உச்சம் பெற்றிருப்பதால் ராகுவால் ஏற்படக்கூடிய அஷ்டம பாதிப்புகள் நிச்சயமாக இந்த தருணத்தில் வெகுவாக குறையும். அது மட்டுமல்லாது மோட்சக்காரகரான கேது குடும்பஸ்தானத்தில் தனஸ்தானத்தில் வருவாக வருவாக அமர்ந்திருப்பதால் எதிர்கொள்ளக்கூடிய பொருளாதார ரீதியான நெருக்கடிகள் உச்சம் பெற்ற சுக்கிரனின் சுப பார்வை தனஸ்தானத்தில் பதிவதால் கேதுவால் ஏற்படக்கூடிய சில சிரமங்களும் நிச்சயமாக விலகுகிறது. அது மட்டுமல்லாது பல்வேறு வகையான தடைகள் விலகி முன்னேற்றம் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு இந்த தருணத்தில் உண்டு. அது மிகவும் வலுவாக ராசிக்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய புதன் அஷ்டமத்தில் அமர்ந்து வலுவிழந்து வக்ரகதியிலும் நீச்சம் பெற்றும் சஞ்சரிக்கிறார். எனவே இந்த தருணத்தில் எந்த பணியையும் எடுத்தோம் கவர்த்தோம் என்று செயல்படக்கூடாது. கண்டச்சனியாக சனியின் ஆதிக்கமும் நிறைந்திருக்கிறது. செவ்வாயும் அவருடன் இணைந்திருப்பதால் இந்த பணியை மேற்கொண்டாலும் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செய்ய வேண்டும். ஆனால் பெண்மணிகளை பொறுத்தவரைக்கும் சுக்கிரன் மற்றும் குரு ஆகிய இரண்டு கிரகநிலைகளும் வலுவாக சஞ்சரிப்பதால் பெண்மணிகள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல செய்தி மிகவும் சிறப்பாக கிடைக்கும். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக சிம்மராசிக்காரர்கள் சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய இந்த வேளையில் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள வராகி அம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். சிம்மராசிக்காரர்களுடைய வாழ்வில் பல தடைகள் நீங்கி சுபிட்சம் நிறைந்து கிடைக்கும். நல்ல செய்தி நிச்சயமாக கிடைக்கும்.